இந்த பைக்கில் வந்து பெட்ரோல் அடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இல்லை, அது மாதிரி ஆயில் மாற்ற வேண்டிய பிரச்சனை இல்லை, செயின் இல்லை, மெயின்டெனன்ஸ் குறைய. அதனால் இந்த பைக்கை நான் ஓடுறதால எனக்கு கணக்கு லாபம் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு நான் பெட்ரோல் செட் பக்கமே போகல.
எழில் கொஞ்சம் அறிவோடு வயல் வழிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கோம்.
எல்லாரும் மிகவும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க, எலக்ட்ரிக் பைக்கா, இந்த பைக்கை எப்படி ஓடுறீங்க, இந்த பைக்கில் உள்ள நன்மைகள் என்னென்னு கேட்டாங்க. பலருக்கு நான் இந்த பைக்கை பற்றி நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒன்று கொடுத்தேன். சத்தம் இல்லை.
நாங்கள் இருப்பது இப்போ ஏஹெச்எஸ் மோட சம்மாந்துறையில் இன்னும் ஒரு அழகான காட்சியறை.
ஒர்க்குக்கு அம்பாறை போய் வாரேன், ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் சம்மாந்துறையிலிருந்து போய் வாரதுக்கு எனக்கு யூஸ்ட் ஆகுது. அதனால் எனக்கு இந்த பெட்ரோல் அடிக்க வேண்டியது எக்கனாமி இஷ்யூ இல்லை. நாலு பேர் மூணு பேர் இருந்து போகக்கூடிய மாதிரி சாமானை ஸ்டோர் பண்ணி போடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அந்த மாதிரி கெப்பாசிட்டி இருக்கிறதால எனக்கு எல்லா விடயங்களையும் பேக் தூக்கி திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாக்ஸுக்குள்ளே உள்ளுக்கு போட்டுக்கொள்ளலாம்.
உங்களுக்கு சம்மாந்துறையில் இருக்கும் அனைவரும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு தேவையான yadea scooter பெற்றுக்கொள்ளலாம். மழை பெஞ்சா தண்ணியால் இந்த பேட்டரிக்கு எதுவும் வந்து பிரச்சனைகள் இருக்கா?
இல்லை, நான் இப்போ மழை காலம் இந்த பைக் ஓட்டுறேன், எனக்கு எந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே yadea bike good.
Yadea ஊருக்கு ஊர் வீட்டுக்கு வீடு சுற்றி வரும் அழகான பயணத்தில் இன்று சம்மாந்துறையில் எழில் கொஞ்சம் அறிவோடு வயல் வழிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கும் yadea electrical scooter. சரி, இன்னைக்கு நான் தேடி வந்தது வசிமை சம்மாந்துறை. ஹலோ சம்மாந்துறை வசீம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
எப்படி இருக்கிறீங்க
நல்லம், சந்தோஷம்.
வசீம்? இந்த அழகிய டேமை பற்றி ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் தெரிஞ்சு கொள்றதுக்கு.
ஆம், இந்த டேம் வந்து சம்மாந்துறையில் ஒரு பிரசித்தம் பெற்ற ஒரு டேம். சம்மாந்துறைக்கு தேவையான நீர்ப்பாசனம் மற்றும் வயல் வேலைகளுக்காக இந்த நீர்ப்பாசனம் வந்து பயன்படுத்தப்படுகின்றது. மிகவும் பிரபல்யமான இடம். இந்த இடத்தை வந்து பதினெண்டு ஆட்டு ஆறு என்று சொல்வார்கள்.
சரி, வசீம் வச்சிருக்கா yadea T five எப்படி இருக்கிறீங்க வசீம்?
நான் இந்த சிக்கலான பொருளாதார நிலைமையில் பெட்ரோல் விலை இல்லாமல், பெட்ரோல் பிரச்சனை இல்லாமல் ஓடுறதுக்குரிய ஒரு வாகனம் ஒன்று தேடி திரிஞ்சேன். அப்போது ஃபேஸ்புக், ட்விட்டர்ல எல்லாம் தேடி பார்த்தேன். அதிலெல்லாம் கிடைச்சி எனக்கு yadea T five அபான்ஸ் கம்பெனியோட ப்ரொடக்ஷன் உண்டு. ஸோ நான் அதை பயன்படுத்திக்கிறேன். மிகவும் நல்லா இருக்கின்றது.
வசீம் சொல்லுங்க, முன்னே இருந்த செலவை விட இந்த yadea எடுத்த பிறகு எப்படி இருக்கு?
ஆமாம், நான் இந்த பைக் எடுத்து ஒரு நாலு மாதம் ஆகுது. இதை வாங்கினதுக்கு பிறகு எனக்கு பொருளாதார ரீதியாக வந்து மிகவும் குறைந்த விலையில் இந்த வாகனத்தை நான் வாங்கினதுக்கு பிறகு எனக்கு இந்த வாகனம் ஓடுறதில் மிகவும் ஸ்லோவாக இருக்குது. அது எப்படின்னு சொல்ல போனால், இந்த பைக்கில் வந்து பெட்ரோல் அடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இல்லை, அது மாதிரி ஆயில் மாற்ற வேண்டிய பிரச்சனை இல்லை, செயின் இல்லை, மெயின்டெனன்ஸ் குறைய. அதனால் இந்த பைக்கை நான் ஓடுறதால எனக்கு கணக்கு லாபம் கிடைக்கிது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு நான் பெட்ரோல் ஷெட் பக்கமே போகல. அதால் எனக்கு அந்த பெட்ரோலில் எண்ணமே இல்லைங்கிறதால இந்த பைக்கை நான் தொடர்ந்து யூஸ் பண்ணுறேன். டெய்லி எவ்ரி மந்த் நான் வந்து அம்பாறைக்கு காலத்தால் ஒவ்வொரு நாளையும் மார்னிங் வேலை ஒர்க்குக்கு போயிட்டு பின்னர் ஒர்க் போய் வரேன். அதனால் அந்த பைக் வந்து இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு தொந்தரவும் தரல. மிகவும் நல்லா ஓடிக்கொண்டிருக்கு.
இந்த yadea ஸ்கூட்டரை ஊருக்கு கொண்டு உடனே நண்பர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள், என்ன கேட்டார்கள்?
முதல் தரம் ஷோரூமில் இருந்து எடுத்துக்கு வந்த நேரம் எல்லாரும் மிகவும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. எலக்ட்ரிக் பைக்கா, இந்த பைக் எப்படி ஓடுறீங்க, இந்த பைக்கில் உள்ள நன்மைகள் என்னென்னு கேட்டாங்க. பலருக்கு நான் இந்த பைக்கை பற்றி நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒன்று கொடுத்தேன். இந்த பைக் வந்து மிகவும் ஸ்லோவாக ஓடக்கூடியது, சத்தம் இல்லை, அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்டில் ஓடக்கூடியது. அதனால் நம்மளோட தேவைகளை விரைவாக பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த பைக் வந்து உதவியாக இருந்துச்சு இருக்க முடியும் சொன்னேன். அதே நேரம் இந்த பைக் வந்து மக்கள் மத்தியில் வந்து இப்போ பிரபல்யமாகி போகின்றது. அதனால் அந்த பைக் பைக் வந்து எல்லாரும் எடுத்து பயன்படுத்துவதனூடாக நல்ல நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம்.
அபான்ஸ் தரத்தில் உயர்ந்தது. உலகெங்கும் இப்பொழுது எங்கு கேட்டாலும் வந்து அபான்ஸ் என்று சொல்வார். தரம் என்றால் அது அபான்ஸ். அந்த வகையில் yadea electrical scooters நம்பிக்கையின் சின்னம் என்றால் yadea. இன்றே மாறாதீர்கள், உடனடியாக நாடுங்கள் yadea electrical scooters. Waseem சொல்லுங்க, இந்த ஸ்கூட்டர் எடுத்த நாள்லேருந்து ஒரு நாளைக்கு எத்தனை எவ்வளவு தூரம் பயணிப்பீங்க, இதனுடைய இருக்கிற சலுகைகள் எல்லாம் என்ன?
ஆமாம், இந்த பைக்கை நான் எடுத்த நாள்லேருந்து எடுத்து ஒரு நாலு மாதம் ஆகுது. இந்த பைக் வந்து ஒரு நாளைக்கு நான் ஒர்க்குக்கு அம்பாறை போய் வாரேன். ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் சம்மாந்தூர்லேருந்து போய் வாரதுக்கு எனக்கு யூஸ்ட் ஆகுது. அதனால் எனக்கு இந்த பெட்ரோல் அடிக்க வேண்டியது எக்கனாமி இஷ்யூ இல்லை. அதே நேரம் பைக் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. பெட்ரோல் பைக்கோட ஒப்புற நேரம் வந்து பெட்ரோல் பைக்கில் வந்து கிக் பண்ணணும், அது எனக்கு ஏற்கனவே கால் கொஞ்சம் உடஞ்சி இருந்ததால் ஆக்சிடென்ட் பட்டதால் இதுவும் கூட. அது மாதிரி காசு வந்து மிகவும் குறைவாக காணப்படுது. மற்ற பைக்கில் எடுக்கிறேன்னு சொன்னால் கூட தேவைப்படும். குறைஞ்ச காசுல இந்த பைக் எடுக்கிறதால இந்த பைக்கை வந்து இலகுவாக எனக்கு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதே நேரம் இந்த பைக் வந்து நாலு பேர் மூணு பேர் இருந்து போகக்கூடிய மாதிரி சாமானை ஸ்டோர் பண்ணி போடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அந்த மாதிரி கெப்பாசிட்டி இருக்கிறதால எனக்கு எல்லா விடயங்களையும் பேக் தூக்கி திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாக்ஸுக்குள்ளே உள்ளுக்கு போட்டுக்கொள்ளலாம். அந்த மாதிரியான விடயங்களும் இதெல்லாம் பார்த்துக்கொள்கிறோம்.
சரி, வசீம் கிட்ட இந்த கேள்வியை கேட்டு தான் பார்க்கணும். வசீம், ஒரு விஷயம் இருக்குது, மழை பெஞ்சா தண்ணியால் இந்த பேட்டரிக்கு எதுவும் வந்து பிரச்சனைகள் இருக்கா?
இல்லை, நான் இப்போ மழை காலம் இந்த பைக் ஓட்டுறேன். எனக்கு எந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி இந்த பைக் வந்து வாங்குறதுக்கு முதல் இந்த பைக் நான் தேடி தெரிஞ்ச ஸ்கூட்டி பைக் ஒன்று தேவைன்னு சொல்லி அந்த நேரம் சம்மாந்துறையில் வந்து ஒரு யாடியாட ஷோரூம் ஒன்று இருந்துச்சு. அந்த ஷோரூமில் போயிட்டு தான் அந்த பைக்கை நான் பெற்றுக்கொண்டேன். எனக்கு காலடி அந்த பைக் கிடைச்சதால் எனக்கு இன்னொரு இடத்த போய் வாங்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. ஆகவே yadea bike good.
Waseem சொல்லுங்க, இந்த ஸ்கூட்டரை எடுத்த பிறகு அவர்களுடைய ஊழியர்களுடைய சேவை எப்படி இருக்கு?
சர்வீஸ் நிறுவனத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களோட வாகனத்தை வந்து நீங்கள் அழகான முறையில் சர்வீஸ் செய்து கொள்ளலாம். அதுக்குரிய ஏஜெண்டாக காணப்படுற yadea நிறுவனம் அதுக்குரிய வசதிகளை செய்திருக்கின்றது. அதனால் விரும்பினவர்கள் நம்மளோட வாகனங்களை வந்து எந்த நேரமும் நீங்கள் சென்று yadea சர்வீஸ் ஊடாக பைக்கை பெற்றுக்கொண்ட ஹீரோ சர்வீஸ் நிறுவனத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எங்கள் டீலர் சொன்னதன்படி நீங்கள் பைக்கை வந்து உங்களோட அந்த இடத்துல போயிட்டு சர்வீஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
வசீம் சொல்லுங்க, திடீர்னு ஏதாவது இதில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் இல்லாட்டி சேவிஸ் எல்லாம் எப்படி பண்ணுவீங்க, எங்கே பண்ணுவீங்க?
நான் அந்த பைக்கை வாங்கினது பிறகு எனக்கு நம்பிக்கையான ஒரு இடம் கிடச்சிச்சு, yadea ஷோரூம். அங்கே அவர் எனக்கு மிகவும் விசுவாசமானவர். அவர் ஏற்கனவே பல பைக்குகள் விற்றிருக்கிறார்களால் அவரிடம் போய் நான் கேட்ட நேரம் அவர் அந்த பைக்கை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி தந்தார். அதே நேரம் இந்த பைக் வந்து எந்த நேரமும் சர்வீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சர்வீஸ் பண்ண வேணும்னு சொன்னால் ஹீரோ சர்வீஸ் தான் அங்கீகாரம் பெற்ற ஒரு yadea நிறுவனத்துடைய சர்வீஸ் நிறுவனமாக காணப்படுறதால நாங்கள் அங்கே சென்று எங்களுடைய சர்வீஸ்களை செய்து கொள்வோம். மிகவும் திருப்திகரமான திரு சர்வீஸ் எங்களுக்கு கிடைக்கின்றது.
இன்றும் yadea ஊருக்கு ஊர் வீட்டுக்கு வீடு சென்று அவர்களுடைய பிரச்சனையை கேட்கும் ஒரு நிகழ்வில் இன்று சம்மாந்துறைக்கு போயிட்டு எங்கள் அன்பு நண்பர் வசீமை சந்திச்சோம். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். நாங்கள் இருப்பது இப்போ ஏஹெச்எஸ் மோட்டார்ஸ் சம்மாந்துறையில் இன்னும் ஒரு அழகான காட்சியறையில் பார்ப்போம் உள்ளே சென்று என்ன நடக்குதுன்னு. நீங்கள் பார்ப்பது ஏஹெச்எஸ் மோட்டார்ஸ் புதியதொரு காட்சியறை. இந்த காட்சியறையில் ஒரு முக்கியமான விஷயம், இரவு பத்து மணி வரைக்கும் உங்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இது உங்களுக்கு சம்மாந்துறையில் இருக்கும் அனைவரும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு தேவையான yadea scooter பெற்றுக்கொள்ளலாம்.
இன்று நாம் அழகிய ஒரு கிராமம் சம்மாந்துறைக்கு வந்தோம். அபான்ஸ் பிரைவேட் லிமிடெடின் ஒரு வீட்டுக்கு வீடு சுற்றுலா. மீண்டும் ஒரு ஊரில் உங்களை சந்திப்போம்.
yadea எனது வாழ்க்கையை மாற்றியது. yadea bike இருந்தால் பணத்தை பற்றி கவலையே இல்லை. வேண்டிய வேலைகளுக்கும் yadea.